அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் துன்பவன் புகழ்வாரா வஞ்சொடுங்கும் போதும் பொன்றை என்றும் சுமந்தங்கும் இங்கும் திரிந்திரை தேடும். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் துன்பவன் புகழ்வாரா வஞ்சொடுங்கும் போதும் பொன்றை என்றும் சுமந் அங்கும் இங்கும் திரிந்திரை தேடும். சங்கடன் கொண்டவன் சண்டி வண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகந்தருவாயார் தந்தொழும் பந்தழும் பந்தொழின் தந்தொழும் பந்தழும் பந்தொழின் பண்பழிந்தென்றுனன் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. சங்கடங்கொண்டவன் சண்டி வண்டன் பெருஞ்சஞ்சலன் கிஞ்சுகந்தருவாயார் தந்தொழும் பந்தழும் பன்றொழிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனா. கங்கையும் பொங்கு நஞ்சம்பொருந்தும் பொயங்கங்களும் திங்களும் கழு நீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததங் கந்தமும் தொன்று செஞ்சடையாள. கங்கையும் பொங்கு நஞ்சந்தம்பு கங்கையும் பொங்கு நஞ்சம்பொருந்தும் புங்கையம் புயங்கங்களும் திங்களும் கழு நீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததங் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். பங்கு தங்கும் பசும்பொம்புதந்தின்புறம் பந்தவன் கொண்டர் தங்கு உலகாலா பண்டிதன் கந்தன் என்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பம் பெரும் பெருமாளே. பங்கு தங்கும் பசுங்கொம்புதந்தின்புறம் பந்தவன் குண்டர் தங்குலகாலா பண்டிதன் கந்தன் என்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பம் பெரும் பெருமாளே.